வணக்கம். இந்த டெபேட்டில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மகாபாரத காலகட்டத்தில் ரொம்பவே தியாகங்களையும் வலிகளையும் தாங்கினது கர்ணனா இல்லை கண்ணனா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதில் என்னுடைய சப்போர்ட், அதாவது நான் சப்போர்ட் பண்ணுறது விஷ்ணுவின் அவதாரமான கண்ணனுக்கே. நீங்கள் கர்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுறதா சொல்லியிருக்கீங்க. கர்ணனை பற்றி நீங்கள் முதல்ல ஆரம்பிங்க, பார்ப்போம். ஆமாம், நான் எப்போவுமே மகாரதி கர்ணனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். ஆனால் தியாகங்கள் செய்த எனது கர்ணன் எங்கே, பாவங்கள் செய்த உனது கண்ணன் எங்கே? இவ்விருவரை ஒப்பிட்டால் எப்படியும் மாவீரன் கர்ணனே சிறந்தவன் என்று கொஞ்ச நேரத்தில் நீயே ஒத்துப்ப. பரவாயில்ல, என்ன பண்ணுறது? வெற்றி என்பது கர்ணனின் சொல், சூழ்ச்சி என்பது கண்ணனின் சொல்.